யாழ்குடா நாட்டில் பல்வேறு குற்றச்செயல்களுடன் தொடர்புடைய குற்றச்சாட்டில் நேற்று கைது செய்யப்பட்ட ராக் டீம் என்ற குழுவுடன் தொடர்புடைய மேலும் சிலர் கைது செய்யப்பட உள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நேற்று கைது செய்யப்பட்ட 5 சந்தேக நபர்களும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார்கள். சந்தேக நபர்களை கைது செய்வதற்காக விசேட திடீர் சோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
யாழ் குடாநாட்டில் பல்வேறு குற்ற செயல்களில் ஈடுபட்டு வந்த ரொக் டீம் எனும் கும்பலை சேர்ந்த 5 சந்தேக நபர்கள் நேற்று கைது செய்யப்பட்டனர். யாழில் கடந்த ஒரு மாத காலமாக இடம்பெற்ற பல்வேறு குற்ற செயல்களை அடிப்படையாக கொண்டு முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளின் போது கைது செய்யப்பட்ட இந்த சந்தேக நபர்கள் 18 வயதுக்கும் 23 வயதுக்கும் இடைப்பட்டவர்கள் என போலீசார் கூறுகின்றனர். நேற்று கைது செய்யப்பட்ட 5 சந்தேக நபர்களும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். இவர்களில் பாடசாலை மாணவர்களும் அடங்குவதாகவும் போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபர்களிடமிருந்து 2 கைக்குண்டுகள், 3 வாள்கள், கைகோடாரிகள் மற்றும் மோட்டார் சைக்கிள் என்பன கைப்பற்றப்பட்டுள்ளன. இவர்கள் பல்வேறு கொள்ளை சம்பவங்களுடன் தொடர்புடையவர்கள் என்பது விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இந்த குழுவுடன் தொடர்புடைய மேலும் 4 தொடர்பான தகவல்கள் கிடைத்துள்ளதாகவும் அவர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுவதாகவும் யாழ் பிராந்தியத்திற்கு பொறுப்பான உயர் போலீஸ் அதிகாரி ஒருவர் குறிப்பிட்டார். இதேவேளை யாழ் குடாநாட்டில் குற்ற செயல்களை கட்டுப்படுத்துவதற்கு விசேட அதிரடிப்படையின் ஒத்துழைப்பை பெறுவதற்கான உத்தியோகபூர்வ நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுவதாக போலீஸ் தகவல்கள் தெரிவிக்கின்றன. விசேட அதிரடிப்படையினர் வருகை தரும் பட்சத்தில் போலீசாருடன் இணைந்து அவர்கள் நடவடிக்கைகளை முன்னெடுப்பார்கள் என போலீசார் தெரிவித்தனர். குற்றச்செயல்களை கட்டுப்படுத்துவதற்கு விசேட அதிரடிப்படையின் ஒத்துழைப்பை பெற்றுக் கொள்ளுமாறு யாழ் மேல் நீதிமன்ற நீதிபதி மா இளஞ்செழியன் போலீசாருக்கு உத்தரவிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை சட்டத்துக்கு முரணான வகையில் வாள்கள் மற்றும் கத்திகளை தயாரிப்பதற்கு யாழ் மேல் நீதிமன்றம் தடை விதித்துள்ளது. சட்டத்துக்கு முரணாக வாள்கள் மற்றும் கத்திகளை தம்வசம் வைத்திருப்பவர்கள் அவற்றை உடனடியாக போலீஸ் நிலையங்களில் கையளிக்க வேண்டும் என யாழ் மேல் நீதிமன்ற நீதிபதி இளஞ்செழியன் உத்தரவிட்டுள்ளார். யாழ் குடாநாட்டில் அண்மை காலமாக வாள்வெட்டு சம்பவங்கள் அதிகரித்து வருவதை அடுத்து யாழ் மேல் நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. போலீசாரின் தேடுதல் நடவடிக்கையின் போது இவற்றை வைத்திருப்பது கண்டுபிடிக்கப்பட்டால் அவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் யாழ் மேல் நீதிமன்ற நீதிபதியின் உத்தரவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சட்டத்துக்கு முரணான வகையில் வாள்கள் மற்றும் கத்திகள் குற்ற செயல்களுக்கு பயன்படுத்தப்படுவதால் அவற்றை தடை செய்வதற்கு நீதிமன்றம் நடவடிக்கை எடுத்துள்ளது. நீதிமன்ற உத்தரவை மீறி செயற்படும் கம்மாலைகளின் உரிமத்தை ரத்து செய்வதற்கும் அவற்றின் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. குற்றச்செயல்களின் போது கைது செய்யப்படுபவர்களிடம் மேற்கொள்ளப்படும் விசாரணைகளின் மூலம் குறித்த ஆயுதங்கள் பெற்றுக் கொள்ளப்பட்ட கம்மாலைகள் அடையாளம் காணப்பட்டு அவற்றின் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என யாழ் மேல் நீதிமன்றத்தின் உத்தரவில் குறிப்பிடப்பட்டுள்ளது.